எந்த மாதத்தில் வீடு கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது, எந்த மாதத்தில் வீடு கிரகப்பிரவேசம் செய்யலாம், கிரகப்பிரவேசம் செய்யும் முறை, இதை பற்றி தான் நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். இது சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம கிரகப்பிரவேசத்தை சரியான முறைப்படி செஞ்சோம் அப்படின்னா தான் அந்த வீட்டில் நம்ம நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும். கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய முறை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. பஞ்சாங்க சுற்றியுள்ள சுபநாளில் மஞ்சளும் பசுமையும் கலந்த வண்ண அழைப்புதலை உறவினர்களும் நண்பர்களுக்கும் குங்குமத்தோட கொடுத்து வரும்படி சொல்ல வேண்டும். அழைப்பு நேரிலும் கடிதம் மூலமும் இருக்கலாம். தெய்வாம்சம் பொருந்திய இல்லம் அமைத்து குடிபுகும் போது அரசியல் தலைவர்கள், பிரபலங்கள் பேசுவதை நிகழ்ச்சியினுடனே முடிந்த அளவு அந்த நேரத்தில் வைக்கலாம். அந்த நேரத்தில் வைத்துள்ள வைத்து கொள்ளவும் பார்க்கலாம். கிரக பிரவேச வழிபாட்டுக்கு இடையூறு நேராத வண்ணம் செய்து கொள்ளலாம். கிரக பிரவேசத்தை அதிகாலை நாலு மணி முதல் ஆறு மணிக்குள்ளும் லக்ன முகூர்த்தமான ஆறு டு ஏழு மணி நேரங்களிலும் வைக்கலாம். காலை ஒன்பது மணிக்கு பிறகு கிரகப்பிரவேசம் செய்தல் கூடாது. அதிகாலை நாலு மணிக்கு தொடங்கும் கிரகப்பிரவேச வழிபாட்டிற்கு ஐந்து மணிக்கு வந்து அவசரமாக அள்ளி போட்டுவிட்டு காலை விருந்துக்கும் விஐபி வருகைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நிகழ்வை ஏனோ தானோ என்று செய்தல் வேண்டாம். நாம் வாழப்போகிற இல்லம் பொறுமையாக செய்யலாம். ஆடம்பரமான கலாச்சார உடைகளை தவிர்த்து எளிய உடைகளை, அதாவது வேட்டி, துண்டு, புடவைகளை பூஜை நேரத்தில் உடுத்துக்கொண்டு அமர வேண்டும். வீடு கட்டியிருக்கும் பகுதியில் உள்ள ஒரு கோபுர வாசலில் சாமி படம், அரிசி, உப்பு, பருப்பு, நிறைகுடம் நீர், காமாட்சி தீபம், ஐவகை மங்கள பொருட்கள், பழங்கள், மஞ்சள், குங்குமம், கண்ணாடி, தாம்பூலம், தேங்காய் இவற்றோடு தட்டு வைத்து கற்பூர ஆரத்தி காட்டி மங்கள வாத்தியங்களோடு வீட்டு வாசலுக்கு பெண்கள் சொந்த சொந்த கதையெல்லாம் பேசாமல் தெய்வத்தினை மனதார வேண்டிக் கொண்டும் தெய்வ துதிகளை சொல்லிக்கொண்டும் வர வேண்டும்.
அடுத்ததா கோபூஜைங்க. பெண்கள் மங்கள பொருளோடு வீட்டு வாசலில் நிற்கும் போது பசுவை கன்றுடன் வீட்டுக்கு பார்க்கும்படி நிற்க வைத்து அதற்கு வீட்டு எஜமானர் அவர் மனைவியோடு பசுவின் அங்கங்களுக்கு பொட்டு வைத்து துணி மாலை சாற்றி அரிசி வெல்லம் கலந்த கலவையை கொடுத்து அகத்திக்கீரையையும் கொடுக்க வேண்டும். கன்றுக்கும் தர வேண்டும். இந்த நேரத்தில் பசு பசுவை மாடு என்று பெண்கள் சொல்லவே கூடாது. அதாவது தூப தீப ஆராதனை செய்து வீட்டில் வசிக்கும் போ போக போகும் பெண் கையில் காமாட்சி தீபத்துடன் கணவனோடு பசுவை உள்ளே அழைக்க வேண்டும். பெண்கள் அமைதியாக இருக்க வேண்டும். இப்போது முக்கிய தெய்வ வழிபாட்டோடு கிரகப்பிரவேச பூஜைகள் நடத்தப்பட வேண்டும். கணவன் மனைவி மாலை அணிந்து அமர வேண்டும். முதல்ல விநாயகர் பூஜை. வானுலகும் மண்ணுலகும் வாழ மறைவாழ பான்மை தரும் செய்ய தமிழர் பாலிலை விளங்க ஞான மத ஐந்து முக மூன்று விழி நால்வு யானை முகனை பரவி அஞ்சலை செய்கிறாம். விநாயகரை வணங்கியவுடன் விச்சின்ன அக்னி சந்தானம் என்ற விதிப்படி ஐந்து காசுகளை தாம்பூலத்தில் கணவன் வைத்து கொண்டு மனைவி நீர்விட வந்திருக்கும் வேத பண்டி பண்டிதரிடம் தர வேண்டும். இது எதற்காக எனில், புதிதாக கட்டிய வீட்டில் முன்பு செய்யாத அக்னி காரியங்கள் விட்டிருந்தால் புதுப்பித்தல். அடுத்ததா பார்த்தீங்கன்னா கலச பூஜை. மூன்று கலசங்கள் விநாயகர், லட்சுமி, நவக்கிரகம். நவக்கிரக கலசங்கள்ல ஒன்பது தானியங்களா தனியாகவும் பக்கவாட்டில் வைக்கலாம். மூன்று நுனி இலைகள்ல நெல் அல்லது கோதுமை பரப்பி வைத்து அதன் மேல் மூன்று இலைகளை போட்டு பச்சை அரிசி போட்டு கலசம் வைக்க வேண்டும். அதற்கு துணி மலர் போட்டு முறைப்படி அலங்கரிக்க வேண்டும். கிழக்கு முகமாக எஜமானர் மனைவியுடன் அமர வேண்டும். பிறகு கையில் பவித்திரம் அணிந்து கொண்டு கலச பூஜையை பண்டிதர் மந்திரம் ஓதி செய்யும் போது மலர் போட்டு வணங்க வேண்டும். கற்பூர ஆரத்தி செய்து அதில் உள்ள அக்னி குண்டத்தில் இட வேண்டும். அடுத்ததா யாக வழிபாடு. இந்த வழிபாடு தொடங்கும் முன் அக்னியை அதன் மேடையில் பண்டிதர், உபதேவதைகளை, திக்பாலகர்கள், துர்க்கை, விநாயகர், நட்சத்திர தேவதா, அபயங்கரர் வாஸ்து உள்பட வர்ணித்து பூர்வாக்க பூஜை செய்வார். நெய் நவசமித்து குச்சிகளாகும் கூட்டு பொருட்களாலும் வேத மந்திரங்களாலும் கிரகப்பிரவேசம் நடத்தப்படல் வேண்டும். ஓம் கம் கணபதியே நம ஸ்வாஹா, ஓம் வக்ரதுண்டாய ஹிம் நாமோ எரம்ப மதமோதிதா. இந்த மாதிரி நவக்கிரகங்களை அவர்களுடைய மந்திரங்களால் பாட வேண்டும். இந்த மந்திரங்களை கூறி யாக பொருளை அக்னியில் இடலாம். லட்சுமி ஹோமம் வெட்டிவேர், வில்வப்பழம், மஞ்சள், தாம்பூலம் இவற்றால் அஷ்ட திரவிய கலவையாலும் ஹோமம் செய்தல் வேணுங்க. பகவானையும் அவரது காயத்ரியால் யக்னு முறை செய்து இறுதியாக பூரண ஆகுதி என்ற யாக முடிவால் நிகழ்வை நடத்தி தூப தீப நிவேதனம் செய்து ஆரத்தி காட்டி வாசற்படிக்கு நிலை பூஜை செய்து ஆரத்தி செய்தல் வேண்டும். சில குடும்பங்களில் நிலைப்படி பூஜையாக பசு உள்ளே வரும் முன் செய்வார்கள். விதிப்படி செய்வதனால் அக்னியில் யாக பொருள் இட்டு மகாலட்சுமியை அழைத்த பிறகே படி பூஜை உத்தமம் ஆகிறது. நிலைவாசல் தேவதைக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அலங்கரித்து வைக்கலாம். அடுப்படியில் பால் காய்ச்சும் இடத்தில் அன்னபூரணியை பூஜை செய்ய பூரண ஆகுதி முடிந்ததும் அனைவருக்கும் ஆரத்தி பிரசாதம் கொடுக்கலாம். அஷ்டதிரவியம் என்ற எட்டு வகை பிரசாதம் கொடுத்த பின் மூன்று கலசங்களில் உள்ள நீரை முதலில் வைக்கப்பட்ட வருண கும்ப கலச நீருடன் சிறிது கலந்து வீடு முழுவதும் ஓம் கங்கேச யமுனே சைவ கோதாவரி அப்படிங்கிற மந்திரத்தை கூறி தெளிக்க வேண்டும். பால் காய்ச்சுதல் நிகழ்வு. ஒன்பது செங்கற்கற்கள் அல்லது நாளை வைத்து பூ, சந்தனம், குங்குமம் வைத்து புதிய பால் பாத்திரத்தில் பொட்டு வைத்து பால் ஊற்றி காய்ச்ச வேண்டும். பால் பொங்கி வந்த பின் கைகூப்பி வணங்கவும். கிரகப்பிரவேசம் நடத்தப்படும் இடத்தில் சாமி படத்தில் முன்பாக காய்ச்சிய பாலை வைத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வம், லட்சுமி, சரஸ்வதியை நினைத்து நிவேதனம் செய்து ஆரத்தி காட்ட வேண்டும். அடுத்ததா கலசதாரை வர்த்தல். மிகப்பெரிய வீடு கட்டினாலும் சரி, சிறிய வீடு கட்டினாலும் சரி, கிரகப்பிரவேசம் முடிந்த பிறகு இதை செய்ய வேண்டும். இந்த காலத்துல இந்த வழக்கத்தை எல்லாரும் விட்டுவிட்டார்கள். பூஜையில் வைக்கப்பட்ட மூன்று கலச நீரையும் மா மாடி பகுதியில் ஈசான்ய மூலையில் வேத பண்டிதர் உறவினர் நின்று கொண்டு வீட்டின் எஜமானர் மனைவியோடு கீழே ஈசான்யத்தில் நிற்க செய்து அப்படியே தாரையாக ஊற்ற வேண்டும். அவர்களுக்கு கலச நீரை அபிஷேகம் செய்தால் சர்வ தோஷங்களும் விலகி லட்சுமி கடாட்சம் உண்டாகும். அடுத்ததாக பால் எடுத்து ஒரு டம்ளரில் ஊற்றி முதலில் எஜமானர் மனைவியோடு அருந்த வேண்டும். தொடர்ந்து உறவினர்கள், நண்பர்கள், பெண் கொடுத்தோர், பிள்ளையை கொடுத்தவர்கள், வாழ்த்துரைத்தோர், சீர்வரிசை மொய் பொருட்களை கொடுப்பார்கள். அவற்றை தட்டில் வைத்து கொடுக்கலாம். தொடர்ந்து வாழ்த்துரை வழங்குவதும் மாலை அணிந்து கிழக்கு முகமாக அமர்ந்து கொண்டு மங்கள ஆரத்தி எடுத்து சொல்வது வழக்கம். அடுத்ததாக வாஸ்து தோஷங்கள் விலக பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சை பழம் தற்கால வழக்கப்படி சுற்றி திருஷ்டி விலக விட்டு வாசலில் உடைக்க வேண்டும். பெண் கொடுத்தோர் எடுத்தோர் வீட்டிற்கு சம்மந்தியாக வந்திருப்பவர்கள் சீர்கொண்டு வந்திருக்கையில் அவர்களுக்கு தாம்பூலம் பதில் மரியாதை செய்வதும் சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் மஞ்சள் குங்குமம் கொடுத்து வாழ்த்து பெறவும் அவசியமாக மறக்காமல் செய்தல் வேண்டும். கிரகப்பிரவேசம் செய்த வீட்டில் அந்த நாள் இரவு மனைவி விளக்கு ஏற்றி வைத்து துளசி துதி மகாலட்சுமி மந்திரங்களை படித்தல் வேண்டும். வீட்டில் வருடத்திற்கு ஒரு முறை உங்கள் விருப்ப தெய்வ மந்திரங்களை கூறி யஞ்ஞ பூஜை செய்யுங்கள். பித்ருக்கள் படத்தை தனி அறையில் வைத்து ஆராதிக்கலாம். சாமி படங்களோடு சேர்த்து வைத்தால் தெய்வ சக்தி அகன்று புது வீட்டில் இடர்கள் உண்டாகும். கிரக பிரவேச காலத்தில் விநாயகர், லட்சுமி, சரஸ்வதி, குபேரன், பெருமாள், லட்சுமி படங்களை வைத்து வழிபடலாம். விருப்பப்படி எல்லா எந்திரங்களையும் வைத்து வழிபட செய்யலாம். கிரகப்பிரவேச காலத்தில் யாகம் செய்யும் போது மோகன கணபதியை அக்னியில் ஆகுதி செய்து வழிபட்டால் பெண் திருமண தடை விலகி சீக்கிரம் கைகூடும். கல்வி விருத்திற்கு ஹயக்ரீவ ஹோமம், சூன்யங்கள் அகன்று நிம்மதி பெற ஆஞ்சநேயர் மூலமந்திர முறை, வீடு கட்ட கடன் ஒரு ஆண்டுக்குள் தீர அங்காரக மங்கள மந்திர ஹோமம், அரசாங்க நன்மை பணி உயர்வு பெற இந்திர பூஜை மந்திரம், குழந்தை பாக்கியம் உங்களுக்கே தடையாக இருந்தால் அஸ்வினி தேவர்களை நினைத்து ஹோமம், இன்னொரு வீடு யோகம் வர பூமிலாய வாஸ்து முறை ஹோமம், வீட்டுக்குள் குடிபுகுந்ததில் இருந்து ஐஸ்வர்யமும் பொருளும் சேர்ந்திட சௌபாக்கிய திவ்ய லட்சுமி ஹோமம், தொழிலில் உயர்ந்து வர குபேர சிந்தாமணி மந்திர ஹோமம் என்று இலகு முறையில் சேர்த்து செய்துவிட்டால் பலன் விரைவாக இரட்டிப்பாகவும் கிடைக்க காணலாங்க.
அதே மாதிரி நீங்கள் எந்த மாதத்தில் வீடு கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது, எந்த மாதத்தில் செய்யலாம்ங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஆனி மாதத்தில் வீடு குடி போகவே கூடாதுங்க. ஏன்னா இந்த ஆனி மாதத்தில் மகாபலி சக்கரவர்த்தி தனது ராஜ்யம் முழுவதையும் இழந்தார். ஆடி மாதத்தில் வீடு குடி போகக்கூடாது. ஏனெனில் இந்த மாதம் ராவணனின் தனது கோட்டையையும் இழந்தார். புரட்டாசி மாதத்தில் வீடு குடி போகக்கூடாது. ஏனெனில் இந்த மாதத்தில்தான் ரணியன் தனது அரண்மனையிலேயே நரசிம்ம மூர்த்தியினால் சம்ஹாரம் செய்யப்பட்டார். மார்கழி மாதத்தில் வீடு குடி போகக்கூடாது. ஏனெனில் இந்த மாதத்தில் துரியோதனன் தனது ராஜ்யத்தை இழந்தார். மாசி மாதத்தில் வீடு குடி போகக்கூடாது. ஏனெனில் இந்த மாதத்தில்தான் சிவபிரான் ஆழகால விஷம் அருந்தி மயக்கமுற்றார். பங்குனி மாதத்தில் வீடு குடி போகக்கூடாது. ஏனெனில் இந்த மாதம்தான் சிவன் மன்மதனை எரித்த மாதமாகும். ஆனி, ஆடி, புரட்டாசி, மார்கழி, மாசி மற்றும் பங்குனி போன்ற மாதங்களில் வீடு கட்டத் தொடங்குவது, புது வீட்டிற்கு குடி போகுதல் போன்ற சுப காரியங்கள் செய்வதை தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. அஸ்வினி, ரோகிணி, மிருகசீரிடம், புனர்பூசம், பூசம், மகம், உத்திராடம், உத்திரட்டாதி, அஸ்வகம், சுவாதி, அனுஷம், மூலம், திருவோணம், அவிட்டம், சதயம், ரேவதி போன்ற நட்சத்திரங்கள் வீடு கிரகப்பிரவேசம் செய்வதற்கு சிறந்ததுங்க. வீடு கிரகப்பிரவேசம் வைக்க சிறந்த மாதம் சித்திரை, வைகாசி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை. வீடு கிரகப்பிரவேசம் வைக்க சிறந்த நாட்கள் திங்கட்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை. இந்த நாட்கள் சிறந்த நாட்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.